வணக்கம், இதான் எங்கள் கிச்சன் ரூம். இன்றைக்கி என்னடானா கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு. நான் ரெகுலராக வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு இப்படி தான் வைப்பேன். ஸோ அதை வீடியோவாக எடுத்து போடலான்னு போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து பேக் சைடு கேமரா அவ்வளோவா கிளியராக இல்லை, அதான் ஃப்ரண்ட் சைடு கேமரா எடுத்துட்ருக்கேன். ரைட் சைடு பண்ணுறது லெஃப்ட் சைடு பண்ணுற மாதிரி காமிக்குது. ஓகே, இப்போ நான் என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு வடச்சட்டியை வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றலை. எண்ணெய் ஊற்றாமல் சீரகம், மிளகு, கொத்தமல்லி, பெருஞ்சீரகம் இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா எடுத்துட்டு அதை தனியாக போட்டுட்டு பட்டை, கிராம் இதெல்லாம் வந்து அதில் வந்து போட்டு 2 ஏலக்காய், ஏன்னா கிராம் ஒரு 4 கிராம் 5 கிராம் போட்டேன். நிதானமாக இவ்வளோ போடலாங்கிற அளவுக்கு தான் போடுவேன். போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டேன். ஆனால் எதுக்குமே அதுக்கெல்லாம் வந்து நான் ஆயில் ஊற்ற கிடையாது. அதை நல்லா வறுத்து எடுத்தக்கப்புறம் நான் வந்து அரிசி போட்டேன். அரிசி போட்டு, அரிசி எதுக்காக அப்படின்னா நமக்கு குழம்புக்கு வந்து கொஞ்சம் குழு குழுப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காக நான் வந்து அரிசி போட்டேன். ஆமாம், சில பேர் முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை எல்லாம் போடுவாங்க. நான் அரிசி தான் போட்டேன். நான் முந்திரி பருப்பு அதை இதெல்லாம் போடலை. ரெகுலராக நான் எப்போவும் அரிசி தான் போடுவேன். முந்திரி பருப்புலாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. அரிசியை போட்டு நான் வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து அது தனியாக ஒரு ஏனத்தில் நான் தட்டிட்டு, ஏனன்னா பாத்திரத்தில் தட்டிட்டு தான் நான் அதை சொல்லுவேன். பாத்திரம்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஏனம் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா வெந்தயமும் கடுகும் அது வந்து போட்டு வறுத்துட்டேன். வெந்தயம் கடுகு வந்து கறி குழம்புக்கு வந்து வைக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை போட்டு பாருங்கள். வெந்தயம் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்தேன். கடுகும் அப்படி தான் ஒரு 3/4 ஸ்பூன் நான் வந்து எடுத்தேன். ஆமாம், அதை நல்லா வறுத்து அது வெடிக்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அதையும் நான் அந்த எல்லா பொருளும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து தட்டிட்டேன். என் பசங்க விளையாடுறாங்க, அந்த சவுண்டு கேட்குது. அடுத்து வந்து கடலெண்ணெய். நான் எப்போவுமே சமையல் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெயை நான் அந்த ஏனத்தில் ஊற்றிட்டேன். ஊற்றுனக்கப்புறம் நான் வந்து வத்தலை அதில் வந்து நல்லா வறுத்தெடுத்தேன். வத்தல்னால் வரமிளகாய், அந்த வரமிளகாய் தான் எனக்கு வந்து காரம். நான் வேறு எந்த பொடியும் சேர்க்க மாட்டேன். வத்தல் பொடி எந்த பொடியும் நான் சேர்த்தவே மாட்டேன். இந்த மிளகாய் வரமிளகாய் மட்டும்தான் குழம்புக்கு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அந்த வரமிளகாயை நான் வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 100 150 அந்த அளவுக்கு நம்ம வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். கறியை பொறுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். என்ன இப்போ 1 கிலோ கறினா அதுக்கு எவ்வளோ வெங்காயம் எடுக்கணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் கறியை பொறுத்து நான் வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திரும்ப கொஞ்சம் எண்ணெய் பத்தாதுன்னு ஊற்றிட்டு வெங்காயம், அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு, அரை வேக்காடுனா கொஞ்சம் அப்படியே வெங்காயம் வந்து நிறம் மாறும் இல்லையா, அப்படி நான் வந்து நிறம் மாற்றிட்டேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டேன். அது வதக்குனக்கப்புறமா நான் வந்து தக்காளி போட்டேன். அந்த தக்காளியை போட்டுட்டு நான் வந்து உப்பு, அந்த கல்லுப்பு தக்காளி கூடயே மேக்ஸிமம் நம்ம போடுவோம் இல்லையா, அப்போ தானே நமக்கு தக்காளி சீக்கிரமாக வேகும். அதனால் அந்த தக்காளி கூடயமும் அந்த உப்பையும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஃபுல்லாக அந்த நிறம் வந்து மாறுற வரைக்கும், நமக்கு எப்போவுமே இருக்கிற நிறத்தை விட மாறுற வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்கி எடுத்துட்டேன். ஸோ அதை வதக்கி எடுத்தக்கப்புறமா வந்துட்டு இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி அதை கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வெங்காய தக்காளி வதக்கிட்டுருக்கோம் இல்லையா, அது கூடயே நான் வந்து அந்த இஞ்சியும் போட்டேன். போட்டுட்டு 4 வெள்ளைப்பூடு பல் அதையும் அது கூடயே போட்டேன். இஞ்சி வெள்ளைப்பூடும் எது கூட வெங்காயத்து கூட தக்காளி கூட அப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கி அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வேகும் இல்லையா, அந்த இதில் வந்து நமக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் போல் தேங்காய், நான் நிறையா போட மாட்டேன், நெஞ்சு கறிக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால் தேங்காய் கொஞ்சம் போல் ஒரு சில்லு அளவுனா ஒரு கரண்டி, நமக்கு ஒரு கரண்டி அளவு தேங்காய், சின்ன தேங்காய். ஆமாம், அந்த அளவுக்கு நான் பொடுசாக கட் பண்ணி அது கூட நான் அப்படியே போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு டைம் எடுக்கும் இல்லையா, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்போ நம்ம எல்லாமே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட தட்டி கொஞ்சம் நேரம் அப்படியேமும் ஆற வச்சேன். மிக்சியில் போட்டு அடிக்கணும் இல்லையா, கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டேன். ஆற வச்சு எடுத்துட்டு அதை தனியாக ஒரு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்குள்ளே இங்கே அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சு எண்ணெய் ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றினேன். ஏன்னா எண்ணெய் கரண்டி சின்ன கரண்டி தான் அது. குழம்புல எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் நல்லதான், கறி குழம்பு இல்லையா, இல்லைன்னா குழம்பு எரிச்சல் கொடுக்கும். என்னோடய வத்தல் வந்து அவ்வளோவா உரப்பு இருக்காது, அதான் நான் அவ்வளோ வத்தல் போட்டேன். வத்தல்னால் வரமிளகாய் அவ்வளோவா உரப்பு இருக்காது. நீங்கள் உரப்புக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. என்ன அதை அரைச்சி அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்ப அதில் வந்து ஆயில் விட்டேன். ஆயில் விட்டு 2 பட்டை, கிராம்பு, சோம்பு இது மட்டும் அந்த எண்ணெய் ஊற்றின எண்ணெயில் எண்ணெய் காயவும் அதில் போட்டேன். அது வெடிச்சக்கப்புறம் இந்த மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலா நான் அப்படியே குக்கரில் அப்படியே ஊற்றிட்டேன். நான் குக்கரில் தான் வேக வைப்பேன். ஏன்னா இது நாட்டுக்கோழி குழம்பு இல்லையா, எப்படியும் விசில் கொஞ்சம் 4 சவுண்டு விடணும். நமக்கு பிராயில் கோழினா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து குக்கரில் தான் வைக்கணும். அதனால் குக்கரில் அப்படியே அந்த எண்ணெயில் நான் முதல்ல மசாலா தான் ஊற்றுவேன். மசாலா ஊற்றி நல்லா கிளறிட்டு மசாலா லைட்டாக கொதி எலும்பு இல்லையா, நான் வந்து கை யூஸ் பண்ணுவேன். கையெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பேன். நான் கையில் தான் அதை வலித்து ஊற்றுவேன். ஆமாம், அப்புறம் மிச்சத்தை நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா, கையில் வலிச்சு ஊற்றிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா கழுவிட வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ அந்த மசாலா நல்லா கொதி, ஒரு கொதி எலும்பவும் அந்த கறியை வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு 4 தடவை அலாசியிருக்கேன். மஞ்சத்தூள் அதில் போட்டனால கறியே வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் மஞ்சத்தூள் வந்து அதில் வந்து சேர்க்கலை, மஞ்சத்தூள் தேவையில்லைன்னு தோணுச்சு. அதனால் மஞ்சத்தூள் சேர்க்காமலேயே நான் வந்து குழம்பு வைக்கிறேன். ஏன்னா கறி கழுவும் போது நான் மஞ்சத்தூள் போட்டு தான் நான் கழுவுவேன். ஏன்னா எந்த கறி கழுவுனாலும் மஞ்சத்தூள் போட்டுருவேன். மீனே கழுவுனாலும் மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவுவேன். அதுக்கப்புறம் அந்த கறியை வந்து அந்த மசாலையே போடுறேன். பாருங்கள், மஞ்சளாக தெரியுதா? என்னோடய கேமரா கிளியராக இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக தெரியுது. போட்டுட்டு போட்ட உடனே கல்லுப்பு கொஞ்சம் போல், நமக்கு தெரியும் அந்த கணிசம் தெரியும். கல்லுப்பு கொஞ்சம் போல் போட்டுட்டு நல்லா ஒரு 4 கிளறு ஃபுல்லாக அப்படியே கிளறணும். கிளறினக்கப்புறம் உப்பு அந்த கையோடு போடுறதுனால திரும்ப நம்ம உப்பு போட வேண்டியதில்லை. அந்த உப்பு வந்து அந்த கறியிலேயே பிடிச்சிரும் இல்லையா? அதனால் அடுத்து நான் போட மாட்டேன். இப்போ நான் போடுறது தான். வேறு இது கூட நான் எந்த ஒரு பொடியும் நான் போடலை, நான் போடவும் மாட்டேன். இவ்வளோ தான் காரம் எங்களுக்கு. இதே உரப்பாக தான் இருக்கும் குழம்பு மேக்ஸிமம். ஆமாம், ரொம்ப உரப்பாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னா, இறக்கும்போது நல்லெண்ணெயை மேலே ஊற்றி இறக்கிடுவேன். உரப்பு நார்மலாக இருந்துச்சுன்னா அந்த நல்லெண்ணெயை நான் வந்து ஊற்ற மாட்டேன். இதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி லைட்டாக கொதி எலும்புமா, அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி குக்கரில் வந்து மூடி வச்சிருவேன். அவ்வளோதான் என்னோடய நாட்டுக்கோழி கறி குழம்பு. இப்போ கொதி எலும்பு தான். தண்ணி அந்த ஒரு செம்பு தண்ணியே எனக்கு சரியாக போச்சு. ஏன்னா கொஞ்சம் கறியை கொஞ்சம் ஜாஸ்தி, மசாலா தக்கன கறி இருக்குது. ஆமாம், அந்த ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸோ அதை வந்து அப்படியே மூடி வச்சிருவேன். மூடி நான் எத்தனை விசில் விட்டேன்னா, நான் வந்து 5 விசில் விட்டேன். கறிக்கு வந்து நாட்டுக்கோழிங்கிறதுனால நான் வந்து 5 விசில் விட்டேன். நல்லா வெந்துருச்சு கறி. ஆமாம், பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கறி, நல்லா கொதிக்குது. Thanks. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதில் ஏதாவது